محمد اللهم.
السلام عليكم ورحمة الله وبركاته. حمدا لمن خلق الإنسان وعلمه البيان، والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله، وبعد. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام. கண்ணியத்திற்குரிய இந்த நிகழ்ச்சியை அவதானித்துக் கொண்டிருக்கக்கூடிய மூன் டிவி நேயர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் நம் அத்தனை பேர் மீதும் நிலவுமாக. அல்லாஹும் அவரது ரசூலும் எந்தெந்த கர்மங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளார்களோ அவை அனைத்தையும் எடுத்து நடக்கவும், எவைகளை தவிர்ந்து நடக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்களோ அவை அனைத்தையும் தவிர்ந்து நடக்கவும் ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்து செய்து கொள்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, ஹிம்ச என்ற பகுதிக்கு கவர்னராக சையதுனா சயீத் பின் ஆமிர் ரதியல்லாஹு தாலானுஹு அவர்களை உமர் ரதியல்லாஹு தாலானுஹு அவர்கள் ஏற்பாடு செய்த பொழுது அவர்கள் மறுத்தார்கள். கோபப்பட்ட அமீர் மோமினின், என்னுடைய கழுத்தில் இவ்வளவு பெரிய பெண்ணம்பெரும் பொறுப்பை நீங்கள் சுமத்திவிட்டு நீங்கள் எல்லாம் ஒதுங்கிக் கொள்கிறீர்களோ, என்னுடைய இந்த பணிக்கு நீங்கள் எல்லாம் துணை வர மாட்டீர்களோ, உமரினுடைய கழுத்திலே நாம் என்ன செஞ்சாச்சு, எல்லா வேலையும் போட்டாச்சு, நாம் ஒதுங்கி கிடலாம் அப்படின்னு நீங்க இருப்பீங்களோ என்று கோபப்பட்டவர்களாக கண்டிப்பாக நீங்க போய் தான் ஆகணும் அப்படின்னு சொன்னதற்கு பிறகு மறுக்க முடியாமல் அவர்கள் புறப்படுகிறார்கள். அப்படி புறப்படும் பொழுது சயீத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து, அலா நஃப்ரது லக்க ரிஸ்கா, உங்களுக்கு நாம் ஒரு மாதத்திற்கோ அல்லது ஒரு நாளுக்கோ என்ன தர வேண்டும் என்பதை நாம் நிர்ணயிக்கிறோம் என்று சொன்ன பொழுது, ஒமா அஃஅலு பிஹி, அமீர் மோமினின், நான் அதை கொண்டு என்ன செய்ய போகிறேன்? ஃபைன் அத்தாயி ஃபைன் அத்தாயி மின் பைத்துல் மாலி யஸீது அன் ஹாஜதி, இப்ப நீங்க பைத்துல் மாலிலிருந்து எனக்குன்னு ஒரு பகுதி நீங்க தந்துகிட்டு இருக்கிறீங்க இல்லையா, அதுவே என்னுடைய தேவைக்கு அதிகமாக தான் இருக்கு, இதுக்கு மேல நீங்க என்ன செய்ய தேவையில்லை, இதுவே எனக்கு போதும், அல்ஹம்துலில்லாஹ், அதுலேயே எனக்கு அதுவே எனக்கு என்னுடைய தேவைக்கு அதிகமாக இருக்கு. ஆகவே இதையும் தந்து நான் வந்து அல்லாஹ்விடத்திலே இவ்வளவு பொருளை வைத்திருந்தாயே என்று கேட்டு நான் பதில் சொல்ல முடியாத ஒரு நிலை உருவாகிவிடக்கூடாது. எந்த அளவுக்கு இரையச்சம் இருக்குன்னு பாருங்க. பைத்துல் மாலிலிருந்து ஒரு சஹாபிக்கும் ஒரு கணக்கு இருக்கிறது, இவ்வளவு இவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று ஒரு நிர்ணயம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
அந்த நிர்ணயத்தில் எனக்கும் கிடைத்திருக்கிறதை விட சீனா அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க, எனக்கு வந்து நீங்க ஏற்படுத்தி வைக்கிறது போதில்லை. உண்மையிலே அவங்களுக்கு போதையில்லை. நம்ம அதனால தான் நம்ம அந்த விவரம் சொன்னோம். சில இடங்களில் குடும்பம் பெருசா இருக்கும், சில இடங்களில் குடும்பம் சின்னதா இருக்கும். ஆனால் அந்தந்த சஹாபிகள் அவர்களினுடைய ஈடுபாடு, அவர்களுடைய நிலை கறிந்து அந்த பைத்துல் மால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது அவங்களுக்கு போதுமாகவில்லை. இது இவங்களுக்கு மிஞ்சுதுங்கிறாங்க. எனக்கு மிஞ்சுதுன்னா அந்த அளவுக்கு எளிமையான ஒரு வாழ்க்கை. அது எளிமையான ஒரு வாழ்க்கை. ருசிகரமான உணவுகளை சாப்பிடுவதில்லை, நல்ல ஆடைகளை அணிய வேண்டும் என்ற ஆசை இருப்பதில்லை, எல்லாவற்றையும் என்ன செய்து கொள்வது, பொறுத்துக் கொள்வது, ஒரு நாள் நோன்பு நோற்பது, ஒரு நாள் சாப்பிடுவது, இப்படியாகத்தான் அவர்களுடைய வாழ்க்கை இருந்தது. ஆடம்பரம் அலங்காரம் என்பது அந்த வாழ்க்கையில் இல்லாததின் காரணத்தினால் கொடுக்கக்கூடிய சொற்ப தொகையும் கூட அது அவர்களுக்கு மிச்சமாக இருந்தது. எனவே சயீத் பின் ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க, பைத்துல் மாலிலிருந்து நீங்கள் தருவதே எனக்கு மிஞ்சி மிஞ்சுது, இதை வைத்து நான் இதுக்கு மேலே எனக்கு நீங்க ஒரு கணக்கு ஏற்படுன்னு சொன்னா நான் எதை வச்சு என்ன செய்யங்கிறாங்க. ஒரு கவர்னராக இருந்து கொண்டு எனக்கு எந்த விதமான கூலியும் தேவையில்லைங்கிறாங்க, அதுக்கான சம்பளம் தேவையில்லைங்கிறாங்க. சும்மா மலா இலா ஹிம்ச, அதற்கு பிறகு அவர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, ஹிம்சாவுக்கு போயிட்டாங்க. போய் அங்கே தங்களுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் காலம் கடந்தது. ஹிம்சாவிலிருந்து ஒரு குழு வந்தது, தூதுக்குழு வந்தது. அவர்களை சந்தித்து சீனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். பேசி கொண்டிருக்கும் பொழுது அவங்க சொன்னாங்க, அஸ்மாவுல் ஃபுக்கரா, உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஊரினுடைய பல பகுதிகள் இருக்கும், அந்த பல பகுதியினுடைய பிரதிநிதிகளாக சேர்ந்து தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தங்களுடைய தேவைகளை, தங்களுடைய அவசிய அத்தியாவசிய விஷயங்களை எடுத்து சொல்வதற்காக ஜனாதிபதியை சந்திக்கிறதுக்கு என்ன செஞ்ச வந்திருக்கிறாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, உங்க ஊர்ல இருக்கக்கூடிய மிக ஏழைகளாக இருக்கக்கூடியவர்களுடைய பட்டியலை எனக்கு கொஞ்சம் தாங்க, அவங்களுக்கு நாம என்ன செய்யலாம், உதவலாம். ஆனா ரொம்ப ஏழையாக இருக்கணும், ரொம்ப கஷ்டத்துல இருக்கக்கூடிய ஒரு ஏழைகளுடைய பட்டியலை எனக்கு தாருங்கள் என்று சொன்ன பொழுது அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த பட்டியலை அவங்க தயாரிக்கிறாங்க. தயாரிச்சு அவங்க தங்கி இருக்கிறாங்க. மறுநாள் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அவங்க படிச்சுக்கிட்டே வர்றாங்க, இவங்க யாரு இவங்க யாரு என்று பேரும் கேட்குறாங்க. ஒரு ஆளை பற்றி எழுதியிருக்கு, ஆமா இவர் நல்ல மனிதர், இப்படிப்பட்டவர், ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாரு, ஆஹ் இவரும் கஷ்டத்துல தான் இருக்கிறாரு, இவருக்கு குடும்பம் பெருசு, பிள்ளைகள் அதிகமா இருக்கு, அதனால தவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, எல்லாத்தையும் காப்பாற்ற முடியாத நிலையில் இருக்காரு, இப்படி ஒவ்வொன்றா சொல்லிட்டு வர்றாங்க. அப்படி சொல்லிட்டு வரும் பொழுது அடுத்த ஒரு பெயர் இருந்தது, சயீத் பின் ஆமீர்னு இருந்தது. சயீத் பின் ஆமீர் மன்ஹுவ, அது யாரு அப்படின்னு கேட்கறாங்க. சயீத் பின் ஆமீர்னா யாரு அப்படின்னு கேட்கறாங்க. அமீருனா, எங்க கவர்னர் தான். அமீருக்கும் ஃபக்கீருன், உங்களுடைய அமீர் இவ்வளவு ஏழையாக இருக்கிறார். ஆம் அமீர் மோமினின், ஒரு பேரிச்சம்பழத்தை வச்சு ஒரு நாளை கடத்திடுவாங்க, தண்ணீரில் நினைத்து நினைத்து சாப்பிட்டுக்கிடுவாங்க, அவ்வளவு ஏழ்மையில் இருக்கிறாங்க. எங்களுடைய பணிகளை எல்லாம் செவ்வனே செய்யறாங்க. ஆனா யார் கொடுத்தாலும் எதுவும் வாங்கிக்கிறது இல்லை. யார் அன்பளிப்பு செய்தாலும் எது கொடுத்தாலும் அவங்க வாங்க மாட்டாங்க. யார் இடத்துல அவங்க கேட்கறதும் இல்லை, கொடுத்தாலும் வாங்குறதும் இல்லை.
அப்படிப்பட்ட ஒரு வறுமையிலே அவங்க என்ன செஞ்சுக்கிட்டாங்க, வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. குடும்பத்தோடு அவங்க வாழ்றாங்க. இவ்வளவு பெரிய ஏழ்மையிலே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக பைத்துல் மாலிருந்து கொடுக்கிறதே எனக்கு அதிகங்கிறாங்க. இதுவே அதிகம்னு நினைக்கிறாங்க. நம்ம அதிகம்னு சொன்னா சரி மிஞ்சிது போல இருக்குன்னு நம்ம நினைச்சுக்கிடுவோம். ஆனா உண்மையிலேயே ஒரு பேரிச்சம்பளத்துக்கு பதிலாக இன்னொரு பேரிச்சம்பளம் இருந்துச்சுன்னா அது அதிகம்னு அவங்க கருதுறாங்க. நோன்பு திறக்கக்கூடிய சமயத்தில் ஒரு பழத்தை வச்சு திறப்பாங்க, தண்ணீரை வச்சு சாப்பிடுவாங்க. ஒரு பழத்துக்கு பதிலாக இன்னொரு பழம், பேரிச்சம்பழத்துக்கு ஒரு பழத்துக்கு பதிலாக இரண்டு பழம் மூன்று பழங்கள் இருந்தாலோ அல்லது வேறு பழங்கள் பொருள்கள் இருந்தாலோ அது அவர்கள் அதிகம் என்று கருதக்கூடியவர்கள். இதுதான் அதிகம், நம்ம நினைக்கிற மாதிரி மிஞ்சி கிடக்கிறதுங்கிறது இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க. இந்த ஏழை எளியவர்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடியவர்களுடைய பட்டியலில் அவர்களுடைய பெயரையும் இவங்க எழுதி கொடுக்கிறாங்க. அமீருக்கும் ஃபகீருன், உங்களுடைய அமீர் அவ்வளவு ஏழையாக இருக்கிறார். ஆம், அஃப்கர், மிக ஏழையாக இருக்கிறார். ஒரு பேரீச்ச பழத்தை வைத்துக் கொண்டு அவர் ஒரு நாளை கடத்துவதை பார்த்து நாங்கள் ஆச்சரியப்படுகிறோம், ரொம்ப சங்கடத்திலே ஆழ்ந்திருக்கிறோம் என்று சொன்ன பொழுது சையதுனா அமீர் மோமினின் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தங்களுடைய தாடி நனையும் வரை கேவி கேவி என்ன செஞ்சாங்க, அழுதார்கள். அப்படியே அழுது துடிச்சு போயிட்டாங்க. அதற்கு பிறகு ஒரு ஆயிரம் தீனார் பைத்துல் மாலிலிருந்து எடுத்து இதை அவர்களுக்கு கொண்டு நீங்க கொடுத்துருங்க. ஏழை எளிய ஏழைகளுக்கும் என்ன செஞ்சாங்க, பிரிச்சு கொடுத்தாங்க. அவங்களுக்கு ஒரு ஆயிரம் தீனார் தங்க காசுகளை எடுத்து அவர்களுக்கு நீங்க என்ன செய்யுங்க கொடுங்க என்று அவர்கள் புறப்பட்டு செல்லும் பொழுது அவர்களிடத்திலே கொடுத்து அனுப்பினார்கள். அந்த தூதுக்குழுவினரும் அவர்களிடத்திலே வந்து என்ன செஞ்சாங்க, கொடுத்தாங்க. என்னன்னு கேட்டாங்க. வீட்டை தட்டி கதவு தட்டி இருக்கிறாங்க, வந்தாங்க. என்னன்னு கேட்குறாங்க. சாயித் ரலியல்லாஹு தஆலா இந்த மாதிரி விஷயத்தை நாங்கள் சொன்னோம், அவர்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஆயிரம் தங்க காசுகள் உள்ள தீனார் உள்ள பணமுடிப்பை தந்தார்கள் என்று சொன்ன பொழுது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சத்தம் போட்டாங்க. உள்ள இருந்து அவங்க மனைவி கேட்கறாங்க, என்ன ஆச்சு, அமீர் மாத்த அமீர் மோமினின், அமீர் மோமினின் மௌத்தாயிட்டாங்களோ அப்படின்னு கேட்கும்போது, இல்லை, அதை விட ஒரு பெரிய ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. அப்படியானால் யுத்த களங்களிலே நம்முடைய முஸ்லிம்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு விட்டார்களோ, அவங்களாம் சிக்கி விட்டார்களோ, தப்ப முடியாமல் அழிந்து விட்டார்களோ என்று கேட்ட பொழுது, இல்லை, அதை விடவும் பெரிய முசீபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஆழம் என்று சொன்ன மாத்திரத்தில் என்னதான் ஏற்பட்டிருக்கிறது என்று கேட்ட பொழுது கடைசியில் அவர்கள் சொன்னார்கள், இந்த மாதிரி அமீர் மோமினின் ஆயிரம் தங்க காசுகளை எனக்கு கொடுத்து விட்டிருக்கிறார்கள், இது ஒரு பெரிய சோதனையாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அதை முழுமையாக அவர்கள் என்ன செய்து விட்டார்கள், அன்றே ஒரு தட்டில் வைத்து ஏழை எளியவர்களுக்கெல்லாம் கொடுத்து அன்னைக்கு ஒரு நாள்லேயே ஆயிரம் தங்க காசுகளையும் முடிச்சிட்டான். இது தன்னிடத்திலே இருப்பது மிகப்பெரிய ஆபத்தானது, சங்கடமானது என்று கருதினாங்க. ஒரு பைசா கூட தன்னிடத்தில் இல்லாமல் வழமையை போல அவங்க என்ன செஞ்சாங்க, நாட்களை கடத்த ஆரம்பித்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு எளிமையும் ஏழ்மையும் பணிவும் அவர்களுடைய வாழ்க்கையிலே நிறைந்திருந்தது. துனியாவை அவர்கள் தேடி போகவில்லை. துனியா அவர்களை தேடி வந்த பொழுதும் கூட அவர்கள் ஒதுங்கி இருந்திருக்கிறார்கள் அந்த சஹாபா பெருமக்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்கிறோம்.
சங்கைக்குரியவர்களே, ஒரு முறை அமீர் மோமினின் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மக்காவுக்கு ஹஜ்ஜிக்காக வர்றாங்க. ஹஜ்ஜி செய்யறதுக்கு மக்காவுக்கு வர்றாங்க. அப்போ மக்காவினுடைய பொறுப்பாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சஃப்வான் இப்னு உமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க, உணவு வைக்கிறாங்க. ஒரு விருந்து ஏற்பாடு பண்றாங்க. ஒரு பெரிய தட்டில் உணவு வருது. பெரிய தட்டில் வரும்போது அது பல பேர் உட்காந்து சஹனது, பல பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி அந்த உணவு கொண்டு வந்து வைக்கிறாங்க. வளமையான உணவுகள் தான், ஒரு பெரிய ஒரு விசேஷமான இல்லை, வளமையான உணவு தான் வைக்கப்படுகிறது. பல பேர் சா சேர்ந்து வைக்கிற மாதிரி பணியாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்கிறாங்க, அந்த தட்டை தூக்கிட்டு வர்றாங்க. அப்படி இப்படி பெரிய ஒரு தட்டு, ஒரு பத்து பன்னெண்டு பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி கொண்டு வந்து உட்காராங்க. இன்றைக்கும் அரபு அகத்தில் அந்த மாதிரி சகன்கள் இருக்கிறது. நமது நாடுகளிலும் பல இடங்களில் சகன் இருக்குதுன்னாலும் கூட அது ஒரு சின்ன சகனாக இருக்கும். பெரிய சகனில் சாப்பிட்ருக்கிறாங்க. வரலாற்றில் ஒரு செய்தியை படிக்க முடிந்தது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் இருந்த சகன்தான் தட்டு தான், சாப்பாடு தட்டு தான் ரொம்ப பெரிய தட்டு. அந்த ஒரே தட்டில் ஆயிரம் பேர் சாப்பிடுவார்கள் என்ற ஒரு தகவலை பார்க்க முடிகிறது. அது எப்படி சாத்தியமாகுதுன்னு நமக்கு தெரியல. நடுவில் கொட்டினா அது எவ்வளோ பெரிய உணவா தட்டாக இருக்கும், நடுவில் போய் எப்படி எடுக்கிறது என்பதெல்லாம் நம்முடைய கற்பனைக்கு எட்டாத ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் அப்படி இருந்திருக்கிறது. சரி, ஹைர், அல்லது ஒரு பெரிய அகப்பை வைத்து இழுத்துக்கிடுவாங்களோ அப்படி இருக்கலாம். நடுவில் தட்டினா அந்த உணவை என்ன செய்யலாம், அகப்பையை வைத்து இழுத்துக்கொள்ளலாம், ஒரு நீண்ட அகப்பையை வைத்து எடுத்துக்கொள்ளலாம், ஏதோ ஒரு வழி இருக்கும். இவர்கள் ஒரு பெரிய தட்டிலே சாப்பாடு கொண்டு வர்றாங்க, பணியாளர்கள்லாம் கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்படி வைத்து விட்டு அவங்க நின்றுகிட்டு இருக்கிறாங்க, சாப்பிட சொல்றாங்க. சா உமர் ரலியல்லாஹு மற்றவங்களாம் உட்கார்ந்துருக்கிறாங்க, தட்டுகள் வைக்கப்பட்டிருக்கிறது, சாப்பிடுங்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க கேட்டாங்க, மாலி அரா ஹுதமக்கும் லா யஅகுலூன மஅக்கும் அத்தர்கபூன அன்ஹும். ஆமா, இந்த இவங்கெல்லாம் பணியாளர்கள், சரி, இந்த பணியாளர்கள் சாப்பாடை சுமந்துட்டு வந்தாங்க, அவங்க சாப்பாடை வச்சுட்டாங்க, அவங்க உங்களோட சேர்ந்து சாப்பிட்றது இல்லையா? உங்களோட சேர்ந்து சாப்பிடுவது இல்லையா? அவங்கள நீங்க புறக்கணிக்கிறீர்களா? அவங்களோட உட்கார்ந்து சாப்பிட்றதை நீங்க வித்தியாசமா நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. சட்டுன்னு கேட்டுருவாங்க. அதான் உமர் ரலியல்லாஹு தஆலா. அவங்களோட உட்கார்ந்து சாப்பிடக்கூடாதா நீங்க? அவங்க உங்களோட உட்கார்ந்து சாப்பிடுவதுங்கிறது உங்களுடைய கௌரவத்துக்கு இழுக்கா என்று கேட்கிறாங்க. அப்ப சஃப்வான் இப்னு உமையா சொன்னாங்க, இல்லை, அப்படி ஒன்றும் நாங்கள் ஒன்றும் கேவலமாக கருத இல்லை, ஆனால் வளமையாக நாங்கள் சாப்பிட்டு முடிச்ச பிறகு தான் அவங்க சாப்பிடுவாங்க. அது என்ன ஒரு நிலை என்று கேட்கிறேன், அது என்ன ஒரு தன்மை என்று கேட்கிறேன். இது தப்பான விஷயம் இல்லையா? இஸ்லாம் இதை உடைக்கவில்லையா? இந்த காரியத்தை ஏன் செய்கிறீர்கள்? அது தப்பான விஷயம் என்று சொல்லிவிட்டு தங்களினுடைய தட்டிலேயே பணியாளர்கள் உட்கார சொன்னாங்க. இஜ்லிசு ஃபக்குலு, நீங்களாம் உட்காருங்க, எல்லாரும் ஒண்ணா உட்காருங்க, எல்லாம் சாப்பாடு கொண்டு வந்தாச்சு தானே, முடிஞ்சு தானே, எல்லாரும் ஒண்ணா உட்கார்ந்து சாப்பிடுங்க என்று சொல்லி அந்த பணியாளர்களை எல்லாம் ஒன்றாக அமர வைத்து என்ன செஞ்சாங்க, சாப்பிட்டார்கள். இப்படிப்பட்ட ஏற்றத்தாழ்வு இல்லாத சமயத்தை தான் இஸ்லாம் சமைத்திருக்கிறது.
அதைத்தான் இந்த சமூகத்திற்கு அது கொடுத்திருக்கிறது. வேறுபாடுகளை நீங்கள் காணாதீர்கள் மக்களுக்கு மத்தியிலே, சமுதாயத்திற்கு மத்தியிலே ஏற்றத்தாழ்வை நீங்கள் பார்க்காதீர்கள். ஏற்றத்தாழ்வு இல்லை என்கிறார். பிறப்பால் குலத்தால் ஏற்றத்தாழ்வு என்பது இல்லை. ஏற்றத்தாழ்வு இருக்கிறது என்று சொன்னால் ஒரே ஒரு வகையில மட்டும்தான், இரையச்சம் என்ற அடிப்படையில். யாருடைய உள்ளத்திலே இரையச்சம் ஏற்பட்டு அவர் பக்தியோடு நடந்து கொள்கிறாரோ, இரையச்சத்தோடு நடந்து கொள்கிறாரோ, ஹலால் ஹராம் ஆகுமாக்கப்பட்டது விளக்கப்பட்டது இவைகளிலே கண்ணும் கருத்துமாக இருந்து கொள்கிறாரோ, வணக்க வழிபாடுகளை முறையாக செய்கிறாரோ, யாருக்கும் அநீதம் இழைக்காமல் வாழ்ந்து கொள்கிறாரோ அவர் உயர்ந்தவர். இதற்கு மாறுபட்டு நடக்கக்கூடியவர் தாழ்ந்தவர். இதுதான் ஒரு மனிதனுடைய உயர்வு தாழ்வு, உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதின்னா இதுலதான், பிறப்பாலோ குலத்தாலோ குடும்பத்தாலோ கோத்திரத்தாலோ அல்ல என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டி இருக்கிறது. எனவே இந்த வகையிலே பணியாளர்களாக இருந்தாலும் அவர்களையும் உங்களோடு அமர வைத்துத்தான் நீங்கள் சாப்பிட வேண்டும் என்று வலியுறுத்தி எல்லோருக்கும் இடையிலே ஒரு சமநிலையை ஏற்படுத்தி தந்தார்கள் சையதுனா அமீர் மோமினின் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இதே அமைப்பில் அதர்பிஜான் அதர்பிஜானினுடைய பொறுப்பாளர்கள் ஒருவராக இருந்த உத்பத் இப்னு ஃபர்கத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அதர்பிஜான்ல பொறுப்பாளராக இருக்கிறாங்க, கவர்னராக இருக்கிறாங்க. அப்படி கவர்னராக இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு நாள் ஒரு உணவு செய்து, ஹபீஸ் என்ற ஒரு உணவு செய்து கொண்டு வரப்பட்டது. அரபகத்திலே பிரபலியமான ஒரு உணவு தான். ஆனால் அந்த உணவும் கூட ஒவ்வொரு ஊருக்கும் வித்தியாசப்படும். இப்போ உதாரணமா ஹல்வா இருக்கிறது, எல்லா ஊர்களிலும் ஹல்வா இருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு ஊரையும் பார்க்கும் பொழுது அந்த உணவு, அந்த ஹல்வா எல்லா ஊர்லேயும் ஒன்று போல இருக்கிறது இல்லை, டிஃப்ரெண்டாக இருக்கும். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு வித்தியாசமாக இருக்கும். அந்த மாதிரி தான் அரபகத்திலையும் ஹபீஸ் என்ற உணவு, அதில் கோதுமை, பேரிச்சம்பழம், நெய் போன்றவைகளெல்லாம் கலந்து அதை தயாரிப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு உணவிற்கு ஹபீஸ் என்று பெயர். இந்த ஹபீஸ் என்ற உணவு பிரபல்யமான ஒரு உணவு, சுவை மிகுந்த ஒரு உணவு. எல்லாரும் தேன் கலந்திருப்பாங்க அதுல, எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவு. அந்த உணவு வந்து ஒவ்வொரு ஊருக்கும் வேறுபடுகிறது. ஆதர்பிஜானிலும் அந்த உணவு செய்யப்படுகிறது, ஹிஜாஸிலும் மக்கா மதீனாவிலையும் அந்த உணவுகள் உண்டு. அந்த ஊரிலையும் செய்யப்பட்டு உத்துபத் இப்னு ஃபர்கத் அவர்களுக்கு ஒருவர் அனுப்பி வைக்கிறார். இந்த உணவு கொடுத்து விடுறார். அவங்க என்ன செய்றாங்க, அதை உணவு வந்தது சாப்பிட்டாங்க. சாப்பிட்டால் சுவையோ சுவை. மற்ற ஊர்களிலே அந்த ஹபீஸை சாப்பிட்டதை விட இந்த ஊரினுடைய உணவு மிகுந்த சுவையாகவும் ருசியாகவும் இருந்தது. ரொம்ப நல்லா இருக்கு.
அவங்க கேட்டாங்க, ரொம்ப சுவையா இருக்கே, இந்த மாதிரி உணவை நம்முடைய அமீர் செஞ்சு அமீர் மோமினுக்கு அனுப்பி வைக்கலாமே, அவங்களும் மக்களுக்கெல்லாம் கொடுப்பாங்களே என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு அவர்கள் என்ன செய்கிறார்கள், ஒரு பெரிய அளவுக்கு ஒரு ரெண்டு சட்டி மூணு சட்டி ஆக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த உணவை தயாரிப்பதற்கு ஏற்பாடு செய்ய சொன்னார்கள். அப்படி ஏற்பாடு செய்யப்பட்டு இரண்டு பேரை கொண்டு அந்த உணவை வாகனத்தில் ஏற்றப்பட்டு மதீனாவிற்கு அனுப்பப்படுகிறது. அந்த உணவும் மதீனாவிற்கு வந்து சேருகிறது. அமீர் மோமினின் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய சமூகத்தில் அந்த உணவை ஒப்படைக்கப்பட்டது. என்னன்னு கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, இது வந்து ஹபீஸ், இது எங்க ஊரில் செய்யப்படக்கூடிய உணவு, மற்ற ஊர்களை விட இது சுவையாக இருக்கும். ஒரு நாள் நாங்கள் இந்த உணவை சமைத்து எங்களுடைய கவர்னருக்கு நாங்கள் கொடுத்தோம், இது மற்ற ஊர்களில் இருக்கக்கூடியதை விட சுவையாக ருசியாக இருக்கிறது என்று சொல்லி இதை அமீர் மோமினுக்கு நாம் செஞ்சு அனுப்பினா நல்லமே என்று கருதி அவங்க ஏற்பாடு செஞ்சாங்க. அதனால் நாங்கள் இவ்வளோ பெரிய ஒரு ரெண்டு பெரிய பையில என்ன செஞ்சிருக்கிறாங்க, கொண்டு வந்திருக்கிறாங்க அந்த உணவை, அதை உங்களுக்கு கொண்டு வந்தோம் என்று சொன்னார்கள். அப்படியா, அந்த உணவை எடுத்து வையுங்கள் என்று ஒரு தட்டையை எடுத்து வைத்து அதில் அந்த உணவு வைக்கப்பட்டது. அந்த உணவை எடுத்து வாயிலே வைத்து சுவைத்தார்கள் சீனா அமீர் மோமினின் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. சுவைத்து பெருசால ஒரு சின்ன சின்ன அளவிற்கு அவங்க எடுத்து என்ன செய்றாங்க, சாப்பிட்டு பார்க்குறாங்க, ருசி பார்க்கறது. சாப்பிட்டு அவர்கள் பார்த்து விட்டு அடுத்த கேள்வி அவர்கள் எழுப்பினார்கள். அந்த கேள்வி சிறிய இடைவெளிக்கு பிறகு.
وسلم.
கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த ஹபீஸ் என்ற உணவு அதர்பிஜானிலிருந்து வருகிறது. அதை சுவைத்து பார்க்கிறாங்க அமீர் மோமினின் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். மிகுந்த சுவையாகத்தான் இருந்தது. அவங்க கேட்குறாங்க, அந்த ஊர் மக்கள் எல்லாரும் இது இப்படி தான் சாப்பிட்றாங்களோ அப்படின்னு கேட்டாங்க. அந்த ஊர் மக்கள் எல்லாருமே இந்த உணவை சாப்பிடுகிறார்களா, இப்படி சாப்பிடுவதற்கான வசதி அந்த ஊர் மக்கள் எல்லாருக்கும் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அந்த வந்த ரெண்டு பேரும் தூதர்கள் சொன்னாங்க, இல்லை அமீர் மோமினின், லா அமீர் மோமினின், இல்லை அமீர் மோமினின், அந்த அளவுக்கு எல்லாரும் சாப்பிட முடியாது, ஏதாவது வசதி வாய்ப்புகள் இருந்தால் அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க, செஞ்சு சாப்பிடுவாங்க. அப்படி என்றால் இந்த உணவை திருப்பி நீங்கள் கொண்டு போய் விடுங்கள், இது உங்களினுடைய அந்த கவர்னிடத்தில் சொல்லுங்கள், இது அவருடைய தாய் தந்தையினுடைய சொத்திலிருந்து செய்யப்பட்டது அல்ல, அவருடைய தாய் தந்தையினுடைய சொத்திலிருந்து செய்யப்பட்டதல்ல, மக்களினுடைய பணம். எனவே இது எல்லா மக்களும் இது போன்று சாப்பிடக்கூடியதாக இருந்தால் அவரும் சாப்பிடட்டும், எனக்கும் அனுப்பி வைக்கட்டும், இங்குள்ள மக்களுக்கும் அனுப்பி வைக்கட்டும். எல்லாரும் பசியோடும் பலரும் பசியோடு இருக்கும் பொழுது நானோ ருத்துபாவோ வயிறு நிறைய சாப்பிடுவது என்பது சாத்தியமாகாத விஷயம் என்பதை அவருக்கு எடுத்துச் சொல்லுங்கள் கவர்னருக்கு என்று சொல்லி அந்த உணவை அப்படியே திருப்பி அனுப்பிடுறாங்க.
ஒரு கவர்னர் ஜனாதிபதிக்கு உணவு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு அது இவ்வளவு சுவையா இருக்குங்கிறது தெரியுது. இதை எல்லா மக்களும் சாப்பிட்றாங்களா இந்த மாதிரி உணவை? அப்படி சாப்பிடக்கூடிய தகுதி எல்லா மக்களுக்கும் இருக்குதா அப்படின்னு அங்க விசாரிக்கிறாங்க. எந்த அளவிற்கு மக்களினுடைய நலனிலே அக்கறை கொண்டவர்களாக அந்த ஜனாதிபதி இருந்திருக்கணும் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அதனால்தான் இன்று வரை அறிஞர்கள், தெரிந்தவர்கள், அவர்களை பற்றி புரிந்தவர்கள் வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். பல பேர் குறை சொன்னாலும் கூட அவர்களுடைய உள்ளத்திற்கும் அது தெரியும். அவர்களை போன்று ஒரு ஆட்சி அமைந்தால் அந்த நாடு மிகுந்த செல்வம் மிகுந்த, உயர்வு மிகுந்த, செழிப்பு மிகுந்த, கட்டுப்பாடு மிகுந்த, ஒழுக்கம் மிகுந்த நாடாக மாறிவிடும் என்று அவர்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்த, சிறப்பை வழங்கிய ஒரு அற்புதமான ஜனாதிபதி தான் சீனா அமீர் மோமினின் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா. ரெண்டு பேரும் அந்த உணவை என்ன செஞ்சாங்க, திருப்பி அனுப்பிட்டாங்க. அவர்களுடைய கண்டிப்பை பற்றி நாம் சொன்னோம் இல்லையா? ஒரு முறை மிக்தாத் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் இடையிலே ஒரு சச்சரவு ஏற்பட்டது. உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகனார் அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களுக்கும் மிக்தாத் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் இடையிலே, அவங்க சஹாபி, இருவருக்கும் இடையிலே ஒரு சில மனக்கசப்பு ஏற்பட்டு இருவருக்கும் இடையிலே வாக்குவாதம் முற்றியது. ஒரு கட்டத்திலே ஒரு கடுமையான வார்த்தையை அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்லிட்டாங்க. மிக்தாத் ரலியல்லாஹு தஆலா பார்த்து ஒரு கடுமையான வார்த்தை என்ன செய்றாங்க, உச்சரிக்கிறாங்க. அப்படி உச்சரித்த போது அது அவர்களுக்கு மிகுந்த வேதனையை தந்தது. அந்த வார்த்தை சங்கடத்தையும் சஞ்சலத்தையும் ஏற்படுத்தியது. இவ்வளவு பேச்சுவார்த்தைகள் நடந்தது. இவர்கள் தங்களுடைய கருத்தை சொன்னாங்க, அவங்க அவங்களுடைய கருத்தை சொன்னாங்க. ஏதோ ஒரு கொடுக்கல் வாங்கலோ, ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு விஷயம், அது என்ன விஷயம் என்று வரலாற்றில் பதியில்லை. ரெண்டு பேருக்கு இடையில ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு போனது. ஒரு விஷயத்திலே ஏற்பட்டு போய் இருவருமே தர்க்கித்துக் கொண்டார்கள். அப்படி தர்க்கிக்கும் பொழுது ஒவ்வொருவரும் தங்களுக்கான ஆதாரத்தை முன்வைக்கிறாங்க. இப்போ உதாரணமா ஒரு பொருள், இது என்னுடையதுங்கிறாரு, இன்னொருத்தர் என்னுடையதும்பார். இது நான் அங்க வாங்கினேன், அவருக்கு தெரியும் இவருக்கு தெரியும். இல்ல இல்ல இதை நான் இவ்வளவு காலமா வச்சுக்கிட்டு இருக்கிறேன், இவங்களுக்கு தெரியும் இவங்களுக்கு தெரியும் இவர் சொல்லுவார் இல்லையா? இது போன்று ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, பேசிக்கிறாங்க. அவங்க அவங்களுடைய தங்களுக்கு சாதகமான ஆதாரத்தை சொல்ல, இவர்கள் இவர்களுக்கு தங்களுக்கு ஆதகமான ஆதாரத்தை சொல்ல, அந்த விஷயத்தில் அது ஒரு பொருள் விஷயமோ மற்ற விஷயங்களோ எதுவோ ஒன்று, இருவருக்கும் இடையிலே இந்த வாக்குவாதங்கள் தர்க்கங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி நடந்து கொண்டிருக்கும் பொழுது வேளையிலே ஒரு கடுமையான சுடு சொல்லை சையதுனா அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சையதுனா மிக்தாத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து வீசிட்டாங்க. இது அவங்களுக்கு ரொம்ப ஒரு சங்கடத்தை தந்தது. அவங்க ரொம்ப மன சங்கடப்பட்டு போயிட்டாங்க. நேராக என்ன செய்தார்கள், சையதுனா அமீர் மோமினின் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய சமூகம் வந்து, அமீர் மோமினின், இங்க ரெண்டு பேருக்கும் இடையில இப்படி ஒரு சஞ்சலம் ஏற்பட்டது, இது அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, எங்க நாங்கள் ரெண்டு பேரும் தர்க்கிச்சுக்கிட்டோம், நானும் சில வார்த்தைகளை பேசினேன், அவரும் சில வார்த்தைகளை பேசினார், அதெல்லாம் சரிதான்.
நானும் சில ஆதாரங்களை சொன்னேன், அது என் பக்கம் சாதகமானது என்று. அவர் அவர் பக்கம் சாதகமாக அந்த செய்திகளை, விஷயங்களை, ஆதாரங்களை பேசினார். அதில் ஒன்றும் இல்லை. கடைசியாக இப்படி ஒரு வார்த்தை என்னை பார்த்து சொல்லிவிட்டார், இது எனக்கு மனவேதனையாக இருக்கிறது என்று சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கடுமையான கோபம் அடைஞ்சாங்க. தன்னுடைய மகன் என்று கூட அவங்க என்ன செய்யலை, பார்க்க இல்லை. ஒரு நீதி நழுவாத வழுவாத ஒரு அற்புதமான தலைவராக வாழ்ந்தார்கள் என்பதற்கு இவைகளெல்லாம் நிறைந்த சான்றாக அமைகிறது. தஊனி அக்தஉ லிசானஹு, அவரை அழையுங்கள், என்னுடைய மகனை அழையுங்கள், அவருடைய நாவை நான் வெட்டுகிறேன், நாவை நான் வெட்டுகிறேன். ஃபதக்கூனு சுன்னத்தை யுஅமலு பிஹா பஅதி, இது போன்று யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவருடைய நாவெல்லாம் அறுக்கப்படட்டும், எனக்கு பின்னால் அது ஒரு வழிமுறையாக ஆகட்டும் என்று சொல்லிவிட்டு அதற்கு ஒரு காரணத்தை அவங்க சொன்னாங்க. நான் ஏன் இவ்வளவு கடுமையாக நான் சொல்லுகிறேன் என்று அதற்கு ஒரு காரணத்தை சொன்னாங்க. என்னுடைய மகனை அழைங்க, கூட்டு வாங்க, அழைச்சிட்டு வாங்க, அவருடைய நாக்கை நான் வெட்டுறேன், இந்த வார்த்தையை பேசுவதற்காக அவருடைய நாவை நான் துண்டிக்கிறேன், எனக்கு பிறகு இது ஒரு வழிமுறையாக இருக்கட்டும், யாரெல்லாம் இப்படி பேசுகிறார்களோ என்று சொல்லி. அப்ப அந்த நேரத்தில் பெரிய பெரிய சஹாபாக்கள்லாம் வந்து இல்லை அவங்கள மன்னிச்சிருங்க, மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களே திகைச்சிட்டாங்க, நான் மன்னிச்சிட்டேன்ட்டாங்க. அந்த வார்த்தையை அவங்க எனக்கு பேசினதுக்காக நான் அவர்களை மன்னித்து விடுகிறேன்ட்டாங்க. ஆனா அவங்க சொன்னாங்க, நான் ஏன் அந்த துண்டிக்க வேண்டும் என்று சொன்னேன் தெரியுமா என்பதற்கான ஒரு காரணத்தை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அது இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்வில் நாம் பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாத்தையும் பெறுவோமாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.